முட்டி தேய்மானம், கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் குதிங்கால் வலி இதெல்லாம் தேஞ்சு போச்சு, ஸ்பாண்டிலைட்டிஸ், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இதுக்கெல்லாம் அவ்வளோக்கா கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அது க்யூரபிள். எப்படி நம்மளுக்கு வயசு ஆக ஆக முடி வெள்ளையாகுதோ, எப்படி ஒரு ஜென்ஸ்க்கெல்லாம் சொட்டை வருதோ, அதே மாதிரியே நம்மளோட உள் உறுப்புகளும் தேய்மானம் தான் ஆகும், டீஜெனரேஷன் ஆகும். எல்லாமே இளமையில் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்காது. அப்படிங்கிறப்போ இப்போ நம்ம முடி வெள்ளையாயிட்டா அது ஒரு ரொம்ப ஒரு பெரிய டிசீஸாக நினச்சி நம்ம கவலைப்படுவோமா? அது வந்து ஏஜ் ரிலேட்டட், அது அப்படி தான் ஆகுது. நம்ம குறிப்பிட்ட வயசில் நம்மளுக்கு அது மாதிரிலாம் மாற்றங்கள் வருது. அப்படி இருக்கிறப்போ எலும்பு தேய்மானங்கிறதும் அதே மாதிரியான ஒரு ப்ராசஸ் தான். சிலருக்கு ரொம்ப சீக்கிரம் வர்றப்போ அவங்க கொஞ்சம் யோசிக்கணும். அவங்களோட லைஃப் ஸ்டைலை பொறுத்து சிலருக்கு சீக்கிரம் வருது, சிலருக்கு மிடில் ஏஜில் வருது, சிலருக்கு லேட்டாக வருது. யூஸ்வலாக 34 இயர்ஸ்க்கு மேலே இதெல்லாம் ஆரம்பிக்குது யூஸ்வலாக பார்த்தா. ஆனால் அதுக்குன்னு அதுக்கு முன்னாடி வரவே கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. யாருக்காச்சும் சிலருக்கு அதுக்கு முன்னாடி வருது. அதே மாதிரி 34ல் எல்லாருக்கும் வரணுங்கிறது இல்லை. சிலருக்கு 75 ஆகியும் வராமையும் இருக்கும். இதெல்லாம் வந்து எதோட சம்மந்தப்பட்டிருக்குன்னா, நான் எப்பவும் சொல்கிற மாதிரி மூணு விஷயத்தோட தான் சம்மந்தப்பட்டிருக்கு. நம்மளோட மனநிலை, உணவு பழக்க வழக்கம், எக்ஸசைஸு. இந்த மூணு விஷயத்தையும் சேர்ந்து ஒரு விஷயமா சொன்னால் எதோட சொல்லலான்னு பார்த்தா நம்மளோட வாழ்க்கை முறையை சொல்லலாம். வாழ்க்கை முறையினால தான் வருது. வாழ்க்கை முறைனா என்ன? வாழ்க்கை முறையில் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ படிப்புங்கிறதும், அதுக்கப்புறம் வந்து வீட்டு வேலை, வீட்டு நிர்வாகம், அப்புறம் தொழிலோ வேலைக்கு போகிறதோ அங்கே வேலை பார்க்கறது, அப்புறம் மேரேஜ் அண்ட் குழந்தை வளர்ப்பு, அப்புறம் நம்மளோட ஃப்யூச்சருக்காக நம்ம வந்து ஒர்க் பண்ணுறது, இல்லை வீடெல்லாம் நம்ம கட்டுறது, இல்லை பொருட்கள் வாங்குறது, கார் வாங்குறது, இதுலேயே ரொம்ப இதுக்குள்ளே மட்டுமே இருக்கிறோம். மோஸ்ட் ப்ராபப்ளி 95% இதுக்குள்ளே தான் இருக்கிறோம். என்டர்டெயின்மெண்ட், மகிழ்ச்சி, அன்பு, பாசம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, வெளியில் போகிறது, வெளிநாடு போகிறது, நல்லா ட்ராவல் பண்ணுறது, இயற்கைக்கு போகிறது, அதை ரசிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறது, மேல் ஃப்ரெண்ட்ஸ், ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து ஃபன், விளையாட்டு, கேம்ஸு, அப்புறம் movie and dance, party, get together, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சின்னு குறையில ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் பல வருடங்களாக இருந்துகிட்ருக்கு. பர்டிகுலர்லி இந்தியாவில் அப்படி தான் இருந்துகிட்ருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதுலேயும் தமிழ்நாடு வந்து ரொம்பவும் அந்த மாதிரி கல்ச்சர் இல்லாமல் ரொம்பவும் ரெஸ்ட்ரிக்டடாக இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா, உலகத்தில் gross happiness of the nation எல்லாம் ஒரு கோடு இருக்குது. அந்த கோட் வந்து அந்த கோட் சொல்கிறபடி பார்த்தா நம்ம 142வது இடத்துல இருக்கிறோம். மொத்தமே 150 நாடு தான் அதில் கலந்துக்கிட்டது. நம்ம கடைசியில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஃபுல் கல்ச்சர் மாதிரியும் மொதல் இடத்துல, ரெண்டாவது மூணாவது இடத்துல, மொதல் இடத்துல ஃபின்லாந்து, அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாடாக வர்ற மாதிரியும் இப்படி தான் அதனோட கணக்கு இருக்குது. அது என்ன சொல்ல வரேன்னா, அவங்கள விட நம்ம மகிழ்ச்சியானவங்க தான். ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளுக்கு இப்போ இருக்கிற கல்ச்சர் வந்து நம்மளா உருவாக்குனது இல்லைன்னு நினைக்கிறேன். நம்மளை வெள்ளைக்காரங்க, இங்கிலீஷ்காரங்க ஆண்டாங்கல்ல, அவங்க ஆண்டப்போ நம்மெல்லாம் மகிழ்ச்சியாக ரொம்ப அன்பு பாசமாக நம்ம இயற்கையை நோக்கி ரிலாக்ஸாக இருந்ததை பார்த்துட்டு பொறாமைப்பட்டு என்ன பண்ணிட்டாங்க, நம்மளை அடித்து சித்திரவதை பண்ணி நம்மளை ஆண்டு நம்மளை எஜுகேஷன் வழியாக வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் இதுதான் இந்தியன் கல்ச்சர்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லலைன்னா உன்னை உதைப்பேன், அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. நான் புக்கில் படிச்சிருக்கேன். அந்த மாதிரி சொல்லி அப்படியே அந்த பழசு என்னங்கிறதையே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. பழசு வந்து செம்மையாக இருக்கும். இந்தியன் எல்லாருமே வீட்டுக்கு விருந்தோம்பல், கெட் டுகெதர், எல்லா கல்யாணத்துக்கு போகிறது, கோயில், ஒரே விசேஷம், விருந்து, இப்படி ஜாலியாக ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகிக்குவாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரிக்ட் கல்ச்சர் கிடையாது. ஒரு மாதிரி அன்பான கல்ச்சர் தான் இருந்திருக்கு. ஆண் பெண்கள் நட்பு எல்லாமே நல்லா இருந்திருக்கு. இவங்க வந்து பொறாமை பிடிச்சி நம்மளை டவுன் பண்ணணும், இப்படியெல்லாம் இருந்தால் நம்மளை வேலைக்காரங்களாக மாற்ற முடியாது, ஏதோ ஒன்று நடந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை டோட்டலாக மறைச்சிட்டு இவங்க புதுசாக ஒன்று சொல்லி கொடுத்து இதுதான் இந்தியன் கல்ச்சர், இதை மீறினா வந்து நீங்கள் உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கணும்னு சொல்லி இன்றைக்கி அது தெரியாமல் நிறைய பேர் வந்து இந்தியன் கல்ச்சர் இதுதான், நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம், நாங்கள் எந்நேரம் வேலை படிப்பு இப்படி தான் இருப்போம் அப்படின்ட்டு அடுத்தவங்களோட ஃபைட் பண்ணுற மாதிரி நிலைமையெல்லாம் கூட வருது. ஆனால் நல்லா கூர்ந்து கவனித்து வரலாறெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கல்ச்சர் வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை எதுக்கு இதையெல்லாம் இங்கே கொண்டு வரேன்னா, இப்படி ஆக்குனது, இப்படி ஆக்குனாங்களா வெள்ளைக்காரங்க, இப்படி ஆக்கி உணவு பழக்கவழக்கத்தை எல்லாம் மாற்றினாங்க. இப்போ கூட நம்ம நிலக்கடலையை அவங்க எடுத்துகிட்டு போய்கிட்டு நிலக்கடலை அவ்வளோவா நல்லதில்லை, பாதாம் நல்லது, ஏதோ மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. எல்லாத்துலேயுமே உண்மை இருக்கிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் நம்மளுக்கு குக்கர்லாம் விற்கிறாங்க, அதில் சமைச்சு சாப்பிட்டா நம்மளுக்கு நிறைய நோய் வருது. இப்படியே கல்ச்சரை மாற்றி எல்லாம் பண்ணி நோயாளியாக்கி அப்புறம் அந்த நோய்க்கு மருந்து விற்று இந்த மாதிரி என்னமோ நடந்துகிட்டே இருக்குது தொடர்ந்து. அதனால் என்ன ஆகுதுன்னா நோய்கள் பெருகுது. இது மாதிரி எல்லாம் நீங்கள் கொஞ்சமாச்சும் ஒரு அவேர்னஸ் இருந்தால் இதுலேருந்தெல்லாம் நீங்கள் தப்பிக்கலாம். எக்ஸசைஸ் பண்ணி நல்லா ஹாப்பியாக இருந்து அன்பாக இருந்து ரொம்பவும் நல்லா ட்ராவல் பண்ணுறது, நல்லா ஜெனரஸாக நீங்கள் செலவு பண்ணிக்கிறது, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் இருந்தீங்கன்னா எந்த நோயும் வராது. நோய் வந்தாலும் உடனே போயிடும். இந்த மாதிரி வாழ்க்கை முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். கன்சல்டேஷன் வேணுன்னா என்னை கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.